வாட்டர் வாட்டெக் நிறுவனத்தினுடைய சிஎஸ்ஆர் எங்களுடைய பணி வந்து இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பல வருஷம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம் அதுல இந்த வருஷம் வந்து எங்களுடைய அருகாமையில் இருக்கிறதான கிராமப்புறங்கள்ல வந்து தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணி கொடுக்கணும்ன்றத இன்னைக்கு வந்து இன்னாகரேட் பண்ணியிருக்கிறோம் முதலாவது ஒரு சமுதாய கூடத்தை ஃபுல்லா ரெனவேட் பண்ணியிருக்கிறோம் அதுக்கடுத்து ரெண்டு அங்கன்வாடி சென்டர் வந்து ரெனவேட் பண்ணியிருக்கிறோம் இது போக வந்துட்டு இந்த இடத்துல சுற்றுச்சூழல் மேம்படுவதற்காக நாங்க வந்து இப்போ வந்துட்டு பல லேக்ஸ் எல்லாத்தையும் அதாவது இருக்கிற குட்டைகள் ஏரிகளை வந்து தத்தெடுத்துருக்குறோம் அதையும் வந்து இப்போ ரெனோவேஷன் அடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம் அது போக வந்துட்டு இப்போ நகர்ப்புறங்களில் வந்து அதிகமா வெப்பநிலைகள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதை மேம்படுத்துறதுக்காக நாங்க இப்போ வந்துட்டு ஊர்களுக்குள்ள வந்து காடுகள் ஏற்படுத்துறதுக்காக அதற்கான வேலையும் வந்து கவர்மெண்டோட சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறோம் இதெல்லாமே நாங்க வந்து எங்களுடைய சிஎஸ்ஆர் கீழே இப்ப பண்ணிட்டு இருக்கிறதான பணிகள் எங்களுக்கு வந்து நாங்க வந்து ரெண்டு கோடி ரூபாய் வந்து இந்த சிஎஸ்ஆருக்காக இந்த வருஷம் ஒதுக்கி இருக்கிறோம் போன வருஷம் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தோம் சோ மொத்தமா வந்து இந்த நாலு கோடி ரூபாய்ல வந்து உள்ள பல பணிகளை வந்து கடந்த பனிரெண்டு மாதங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறோம் இதுல வந்து யாரு பயன்படுறா எப்படி அதாவது எங்களுடைய முதல் நோக்கம் வந்துட்டு இங்க உள்ள லோக்கல் கம்யூனிட்டி அதாவது எங்களுக்கு அருகாமையில் இருக்கிறதான சின்ன கிராமங்கள்ல இருக்கிறவங்க பிற்படுத்தப்பட்டவங்க இவங்க வந்து பயன்படணுன்றதுதான் வந்து எங்களுடைய முதல் நோக்கம் அதனால முதலாவது வந்து இந்த ஸ்கூல் எல்லாம் நாங்க தேர்ந்தெடுத்து முதலாவது இந்த இடத்துல வந்து இதை எப்படி சிறப்பிக்கலாம்னு பார்த்து பண்ணிட்டு இருக்கோம் என் ஹபீஸ் கான் நான் கம்யூனிட்டி ரெப்ரெசென்ட் பண்றேன் தீஸ் ஆர் மை டீம் மேட்ஸ் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அங்கன்வாடி இங்க வந்து வீட்ஸ் அசிங்கமா கல் மணல் அப்படிங்கிறது இது ஒரு அழகான ஸ்பேஸா வந்து உருவாக்கி இருக்கும் ஸோ இங்க வந்து எந்த அங்கன்வாடில பாத்தீங்கன்னா ஒரு முப்பது குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க இது இல்லாமல் திஸ் பர்டிகுலர் ஸ்பேஸ் வந்து இது குழந்தைங்க மட்டும் இல்லை அக்கம் பக்கத்தில் மற்றவங்க அடல்ட்ஸ் லேடிஸ் ஜென்ஸ் எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்துட்டு ஒரு அழகான லைப்ரரியோட அந்த புக்ஸ் படிக்கலாம் அவங்களோட பேச்சுவார்த்தைகள் இங்க நடக்கலாம் பியூட்டிஃபுல் ஸ்பேஸ் இன் திஸ் ஏரியா தேங்க்யூ சோ இன்னைக்கு வந்து ரெண்டு அங்கன்வாடி ஸ்கூல் வந்து வாட்டர் செக் மூலியமா வந்து இனாகரேட் பண்ணிருக்கோம் சோ வர வர வருஷத்துலயும் வந்து நிச்சயமா வந்து சேம் நம்பர்ஸ் தான் இப்போ இல்லாட்டி மோர் தான் பண்ண போறோம் வணக்கம் நான் வந்து சூலூர் பிளாக்ல சிடிபிவா இருக்கேன் சூலூர் பிளாக்ல பார்த்தீங்கன்னா அரசியல் ரெண்டு மையங்களுக்கு வந்து இந்த